என்ன ரம்யா, என்ன பண்ணிகிட்டு இருக்க?
ம். மீன் குழம்பு வச்சிட்ருக்கேன்.
மீன் குழம்பு. மீன் குழம்புனா நீ வைக்கணும்டா. காலையில் வெள்ளன 5 மணிக்கு எழுப்பி மீன் வாங்கிட்டு வர சொல்லி. ஆனால் இந்த டார்ச்சர் தாங்குறா என்னால் முடியலடா சாமி.
எதுக்கு?
ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாளாக சமைச்சு சாப்பிட விட்டுட்டு இன்றைக்கி இப்போ புதன்கிழமை இட நாள் வாங்கிட்டு வர சொல்லி 5 மணிக்கு எழுப்பி விட்டு வாங்கிட்டு வர சொல்கிற.
ஆ. ஆ. அது குளிர்காலம்ல பாவா, கொஞ்சம் மீனெல்லாம் சாப்பிடணும்னு கொஞ்சம் டெம்ட் ஆகுது.
ஆ ஆ ஆ.
எப்போ பார்த்தாலும் காய் காய் விலையும் கூடி போச்சு. காய் இப்போல்லாம் வாங்கிலாம் சாப்பிட முடியாது. மீன், முட்டை, கருவாடு இந்த மாதிரி கூட சாப்பிட்டு போயிடலாம்.
ம்.
அந்த காய் இந்த ரேட்டு போட்டு வாங்கி சாப்பிட்றதுக்கு.
ஓ,
அதான் உங்களை செலவு கம்மி பண்ணுறேன் நான்.
வரே வா.
எப்படி ரம்யா, ஒருத்தவங்களாம் கேட்டால் கூட வச்சு தர மாட்றாங்க.
சூப். ஆ ஆ ஆ.
நான்வெஜ் கேட்டால் கூட ரம்யா செஞ்சு கேட்காமயே செஞ்சு தரேன்னா நீங்களாம் மெச்சி போகணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாப்பா.
ஆ
கண்டிப்பாக மெச்சி போகணும்ப்பா. ஏன் தெரியுமா?
ஆ.
ஹெல்த்து ஃபுட்டு இல்லை அது பூராமே. இந்த மாதிரி கருவாடு, மீன் இந்த மாதிரி தான் சாப்பிட்ணும். காய்கறி சாப்பிட்டா தொண்டையில் போய் சிக்கி கீழே இறங்காதுல்ல. ஹெல்த்து ஃபுட்டு. ஏன் கீரை கடைஞ்சி சாப்பிட்டோன்னா அது விலை கம்மியாக கிடைக்கும்ல.
அதெல்லாம் தொண்டைக்குள்ள இறங்காது.
தொண்டைக்குள்ளே இறங்காது.
ஆஹ. இந்த
சொன்னாப்புல நேற்று முருங்கீரை உருவி வச்சுருந்தா அதுங்க.
அது நாளைக்கு செய்கிறேன்.
ம்.
அது இந்த மீன் இந்த இதெல்லாம் வந்து எடப்பட்ட நாள்ல எடுத்தாதாங்க நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
இல்லை. ஆ ஆ.
இல்லாட்டி வந்து நல்லாவே இருக்க மாட்டுது. அந்த ஃப்ரெஷ்னஸ் வந்து ஞாயிற்றுக்கிழமை ஃப்ரெஷ்ஷாகவே கிடைக்க மாட்டுது மீன். உங்கள் ஊர்ல எல்லாம் ஞாயிற்றுக்கிழமை ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குதான்னு சொல்லுங்க.
இது
எங்கள் ஊரில் ஞாயிற்றுக்கிழமை ஃப்ரெஷ்ஷாகவே கிடைக்காது மீன்.
அவங்க ஊரில் டேம் பக்கத்தில் இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும்.
ஏன் அதனால தான் வந்து இன்னைக்கு எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்டா அது ஒரு டேஸ்ட்டாக ருசியாக இருக்கும். இங்கே பாருங்க, மீனை பார்க்க எவ்வளோ கண்ணாடி மாதிரி இருக்குன்னு.
ஆ. பாரு, கண்ணாடி வாரு.
கண்ணாடி மாதிரி இருக்கு பாருங்க.
ம் ம்
இப்படி இருக்கவே இருக்காது. ஞாயிற்றுக்கிழமை வந்து ஒரே ஒரு மீன் தான் நல்லா இருக்கும். அந்த மீன் மட்டும்தான் எடுப்போம். அந்த மீன்லாம் எடுத்தோம்னா ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கும். அதனால தான் வந்து இன்னைக்கு எடுத்திருக்கோம்.
ம்
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு பார்க்கவே.
ம்.
இங்கே பாருங்க, ரத்தம்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க.
ஆட நான் கீழே கட்டுறேன். இப்போ தான் கரெக்டாக தெரியுது.
இங்கே வந்து காமிங்க இந்த வெளிச்சத்தில். இங்கே பாருங்க, பார்க்கவே எப்படி இருக்குன்னு பாருங்க. மீன் நல்ல ஃப்ரெஷ்னஸ், அந்த ரத்தம்.
ம்
அதனால தான் நான் கேட்குறது.
ம்.
உங்களுக்கெல்லாம் அதெல்லாம் தெரியாது.
ஆமாம், இப்போ பச்சை மண் இல்லையா நான்?
5 மணிக்கு எந்திரிச்சு அப்போ நான் சமைச்சு ஸ்கூலுக்கு பிள்ளைகளுக்கு கொடுத்து விட வேணாமா?
ஆ ரைட்டும்மா, நீ சொன்னது.
அதனால தான் உங்களை 5 மணிக்கு எழுப்புறேன்.
ஆ ஆ. கடை இருக்க போய் ஆச்சு, கடை இல்லைன்னா என்ன செய்வேன்?
கடை இல்லைன்னா நம்ம கிராமத்தில் போய் இருந்தோம்னா கடை இருக்காது. நம்ம சிட்டியில தானே இருக்கோம்.
வாட்டி வர்றே வா. சிட்டியில் இருக்கான், சிட்டியில்.
பெரிய சிட்டி, மெட்ராஸ் சிட்டி.
ஆ.
இப்படியெல்லாம் வச்சு கொடுக்குறேன்னா மெச்சி போகணும்.
மெச்சிலாம் போக வேணாம். இங்கே பூரா டர்ரு வாங்கிட்டு கிடக்குதுல, மெச்சி வர போகிறாங்க. ஏதோ ஒரு ரெண்டு காய் காய் சமைச்சு சாப்பிட்டா, பீட்ரூட் சாப்பிட்டா, ரெண்டு காய் இது சாப்பிட்டா.
டர்ரு ஒரு ஒரு காய் பைத்தியங்க. எப்போ பார்த்தாலும் காய் காய் காயினே கேட்குறாரு.
ம்.
நான்வெஜ் வயசு இருக்கும்போது ஒரு நான்வெஜ் சாப்பிட்டு பண்ணிக்கணும். அப்புறம் வயசான காலத்துல இதெல்லாம் சாப்பிட முடியாது.
வயசான காலத்தில்
சுகரு ப்ரெஷரு எல்லாம் வந்துடும்.
வயசான காலத்தில் கூட காய் கூட சாப்பிட முடியாது.
ஆ,
கஞ்சி தான் வச்சு குடிக்கணும்.
இந்த கீழே இருக்கிற பாட்டியெல்லாம் இப்பெல்லாம் அந்த எவ்வளோ நான்வெஜ் சாப்பிட்டாங்க, இது இப்பெல்லாம் அவங்களால சாப்பிடவே முடியல. அந்த வயசுல வந்து நம்ம சாப்பிடாம இருக்கலாம். பாட்டி அநேக வயசுல சாப்பிட்டுக்கணும் பாவா.
அந்த வயசு அந்த வயசுல மலங்காடு ஏறுனாங்க.
கஞ்சா பிசினாரி பாவா.
அதுக்கு இல்லைப்பா, மலங்காடு ஏறுனாங்க, சாப்பிட்டாங்க தெரியல. அது கூட வருஷத்துக்கு ஒரு நாள் தான் சாப்பிடுவாங்க நான்வெஜ்ஜு. டெய்லிலாம் சாப்பிட மாட்டாங்க.
ஆ, அவங்க அவங்க சாப்பிடாட்டி இருக்கட்டும், நம்மளால முடியாது.
அவங்க மலை வேலை பார்க்குறவங்க.
நம்மலாம் இன்னைக்கு எந்திரிச்சா நாளைக்கு இருப்போமானே தெரியாது. அதனால இருக்கிற வரைக்கும் நல்லா சந்தோஷமா சாப்பிட்டு போயிடணும்.
ம்.
அது என்ன சேமிச்சு வச்சு என்ன பண்ண போறோம்?
அரே வா, இதில் நீ தான் சாட்சிங்க. எல்லாரும் இந்த வார்த்தையை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் நான் என்ன என்னை திட்டம் போல் நான் வீடியோ எடுத்து போட்டு வர்றேன், பார்த்துக்குங்க. என்னத்தை சம்பாரிச்சு வச்சேன், என்னத்தை செஞ்சேன்னு கேட்கட்டும். அவன் நிற்கிறதுக்கு வேடிக்கை.
ஐயோ, என் வாயில நானே பூசை வச்சுக்கிட்டேனா?
எதுக்கு இப்போ இந்த வீடியோ இருக்குல்ல, அத்தாச்சிக்கு.
இன்னைக்கு மீன் குழம்பு பாருங்க, என் வீட்டுக்காரருக்கு மணக்க மணக்க.
வீட்டுக்கார் மணக்க மணக்கலப்பா, வீட்டுக்கார் மணக்க மணக்க என்ன செய்யுது?
இங்க ஐயப்பன் கோயில் பிரசாதம் வேற வந்திருக்கு.
ஆ,
கேசரி, பாயாசம், பாதாம் பால் சார் காலைல குடிச்சிட்டோம் சூடு பண்ணி.
பாதாம் பால்.
அது வேற இருக்கு. சூப்பரா இருந்துச்சு ஏன் பாவா பாதாம் பால்.
ஆ, வேற லெவலு.
எல்லாம் வந்து ஐயப்பனுக்கு விரதம் பிடிச்சிருக்காங்க. நம்ம கொண்டாட்டம், ஒரே கொண்டாட்டம் தான், ஒரே ஜாலிதே, ஒரே மீன் என்ன, சிக்கன் என்ன, மட்டன் என்ன, நம்ம கொண்டாடுறோம்.
ஆமாங்க, கொண்டாட்டம். ஆ,
இப்பயாவது குறைஞ்சிருக்கா பாவா? ஐயப்பனுக்கு மாலை போட்டிருக்கனால மீன்.
என்னது? ஆ, வேலை எப்படி குறையும்? விலையெல்லாம் குறையாது.
ம், கட்லா மீன் எவ்வளோ ரேட்டு?
மீ அது 200 ரூவா கிலோ.
கட்லாவா? இது வந்து முள்ளா இருக்கும், ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்.
எனக்கு இந்த மீன்னா எனக்கு உசுருங்க. இந்த மீன் எடுக்கிறதே இல்லை.
ம்.
அந்த புதன்கிழமை நம்ம வந்து சமைக்க முடிய மாட்டேங்குது, பிள்ளை ஸ்கூலுக்கு போகிறனால. இந்த மீன்னா எனக்கு உசுறு. முள்ளா இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு அடிப்பொலியாக இருக்கும்.
ம்.
அடேங்கப்பா, ரம்யா கேரளா பாஷை தான் பேசுறேன்.
ஆ, வர்றே வா. ம்.
சரி வாங்க, சூப்பராக மீன் குழம்பு ரெடி பண்ணிட்டு இருக்கேன். சாப்பிடலாம், நீங்களும் சாப்பிடலாம்.
ம்.
காலங்காத்தால திட்டு வாங்கிட்டே இருக்கிறது தான் என் பொழப்பு. திட்டிக்கிட்டே திங்கிறது தான் என் பொழப்பாகி போச்சு இப்போ. என்ன பண்ணுறது, திட்டு வாங்கிட்டே திம்போம். இல்லாட்டி திட்டு வாங்கலாட்டி அதுவும் எடுத்து தர மாட்டார். அதனால் திட்டு வாங்கிட்டே திம்போம். மூஞ்சியை பாரு, பெட்ரு மாச லைட் எரியுது.
எதுக்கு திட்டு வாங்கிட்டு திங்கிறது இல்லையா?
ஆமாம், எப்போ பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருந்தா மனுஷனை ஒரு வாட்டி ரோசை வருது, சீ இப்படிலாம் திங்கணுமான்னு.
நான் உடம்பு ஹெல்த்துக்கு தான் நான் சொன்னேனே.
அப்படி இருந்தாலும் மனசு கேட்க மாட்டேன்.
அதைத்தான்ப்பா நான் என்ன சொல்கிறேன்னா, காய்கறியும் சாப்பிட்டு சத்து ஏற்றி வச்சுக்கணும்ப்பா. இதுவே நோங்கக்கூடாது.
காய்கறி சாப்பிடுவோம் அதுவும்.
அன்றைக்கெல்லாம் வருஷத்துக்கு ஒரு நாள் சாப்பிட்டாங்க, உடம்பு தெம்பாக இருந்துச்சு. இன்றைக்கி பூராமே டெய்லியும் எடுத்து சாப்பிட்டா அப்புறம் எப்படி தெம்பு வரும் உடம்பு?
ஆமாம், பூரா போய் காய்கறி சாப்பிட்டோன்னு தெம்பு வந்து பூரா மருந்துதே கலந்து வச்சுருக்காங்க.
நான் ஒன்றா இதை ஒன்று சொல்லிக்கிங்கப்பா, மருந்து கலக்கி வச்சுருங்க. ஏன்னா இன்னும் ரூபா நோட்டு கூட மருந்து கலக்கி வச்சுருக்கீங்க. வாங்காமல் இருக்கீங்க போய் தொட்டு தொட்டு தானே வாங்குறீங்க.
சரிப்பா, சீக்கிரம் குழம்பு வை, சாப்பிடணுமா, மனம் வந்துருச்சு.
இப்போ மட்டும் வாய் கேட்குது.
ம், அப்படித்தான்.
நான் இன்னும் மீன் வேற கழுவலை, மீன் குழம்பு ரெடி ஆகிட்டு இருக்கு. சரிங்க, இன்னைக்கு எங்கள் வீட்டில் வந்து ஸ்பெஷல் மீன் குழம்பு, மீன் வறுவல், அது வந்து சாப்பாடு. பாய்ங்க. பிடிச்சிருந்தா, ரம்யா பாபுவை பிடிச்சிருந்தா உங்கள் வீட்டு பிள்ளையா நினச்சி ஒரு லைக் பண்ணுங்க. பாய்.